நித்திய மகிமை என்பது கிறிஸ்துவின் மகிமையை அடைந்திருப்பதை குறிக்கிறது. தேவனுடைய மகிமையை நீ பிரதிபலித்துக் கொண்டிருப்பாய். அல்லேலூயா. இதை நான் விளக்க போகிறேன். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் வாசிங்க. நித்திய மகிமை,
நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடை
நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை ம்
அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த இரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார்.
ஹல்லேலூயா. நீங்கள் விசுவாசிக்கிற நீங்கள், வசனம் அதுதான், விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை என்ன பண்ணுவ, நீ காண்பாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு பிரசங்கம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமைக்குள்ள என்ன பண்ணுவ, நீ பிரவேசிக்க போகிறாய். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து விசுவாசிவாய் என்றால், அவர் மேல நம்பிக்கை வைப்பேன் என்று சொன்னால் ஒரு நாள் அவருடைய மகிமைக்குள் நீ பிரவேசிக்க போகிறாய். அர்த்தம் என்ன அப்படின்னா, என்று சொல்லப்படுது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக அப்படி என்று சொன்னால், அதுதான் வந்து யோவான் சொல்றாரு, அவருக்கு ஒப்பாய் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நாள் அவருக்கு ஒப்பாய் நம்ம மாறுவோம் என்று சொல்லி. அப்ப கிறிஸ்துவனுடைய மகிமையை அழையும் பொருட்டாய் அடையும் பொருட்டாக நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. இதனுடைய அர்த்தம் என்ன? கிறிஸ்துவனுடைய மகிமையை நாம எப்படி பட முடியும், பெற்றுக்கொள்ள? அது பாத்தீங்கன்னா எப்படி சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமை. அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மகிமையை நீ அடைவாய் அல்லது அதற்காக உன்னை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன, அது எப்படி நீங்க புரிந்து கொள்வீங்க? நான் விளக்க போகிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துக்கு போங்க. ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
ஒவ்வொரு புருஷனுக்கும் Christ தலையாயிருக்கிறார் என்றும்
நன்றாய் நன்றாய் கவனிங்க. ஒவ்வொரு புருஷனுக்கும் Christ தலையாய் இருக்கிறார் என்றும்,
தலையாயிருக்கிறார் என்றும் ஸ்திரீக்கு புருஷன் தலையாயிருக்கிறான் என்றும்
ஸ்திரீக்கு புருஷன் தலையாய் இருக்கிறான் என்றும்,
கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாயிருக்கிறார் என்றும்
கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாய் இருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன்.
நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன்.
இது முக்கியமான ஒரு சத்தியத்தை நான் சொல்லிக் கொடுக்கிறேன், இது எல்லாருக்கும் தெரியணும் என்று சொல்லி என்ன பண்றாரு பவுல் இதை எழுதும் போது வாசிக்கிறவர்களுக்கு, நீ கேட்கிறவங்களுக்கு நீங்க இதை அறிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு புருஷனுக்கும் Christ தலையா. இதுல இருந்து சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள. ஒவ்வொரு புருஷனுக்கும் Christ தலையா இருக்கிறாராம். ஒவ்வொரு ஸ்திரீக்கும் புருஷன் என்ன பண்றான், தலையா இருக்கிறான். கிறிஸ்துவுக்கு தேவன் தலையா அப்படின்னா என்ன அர்த்தம்? இது எப்படி வருது? தேவன் தலையா இருக்கிறார், Christ இருக்கிறார், அடுத்தது புருஷன் இருக்கிறான், அடுத்தது மனைவி. அப்ப இங்க மனைவிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய புருஷன் தலை, அந்த புருஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா Christ தலை, கிறிஸ்துவுக்கு வந்து தேவன் தலை என்று சொல்லுகிறார். இதனுடைய அர்த்தம் என்னவாய் காணப்படுது அப்படின்னு சொன்னா, ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நீங்க வாசிச்சுட்டு அதோடு நீங்க என்ன பண்ணணும், சேர்க்க வேண்டும். அதை ஏழாவது வசனம் என்ன சொல்லுகிறது?
புருஷனானவன் தேவனுடைய சாயலும்
புருஷனானவன் தேவனுடைய சாயலும், நல்லா கவனிங்க, புருஷனானவன் தேவனுடைய சாயலும் மகிமையுமாய் இருக்கிறான்.
மகிமையுமாயிருக்கிறபடியால்
சாயல் மாத்திரம் கிடையாது, அவன் தேவனுடைய மகிமையாய் அவன் காணப்படுகிறான்.
தன் தலையை மூடிக்கொள்ள வேண்டுவதில்லை.
சரி, ஓகே.
ஸ்திரீயானவள் புருஷனுடைய மகிமையாயிருக்கிறாள்.
ஸ்திரீயானவள் புருஷனுடைய மகிமையாக. இப்ப இந்த பழைய முந்த வசனத்தோடு நீங்க சேர்த்து பாருங்க. தேவன், Christ, புருஷன், ஸ்திரீ என்று நான் சொன்னேன் இல்லையா? அப்ப இந்த வசனத்தை வச்சு பாருங்க, என்ன அப்படின்னு சொன்னா தேவனுடைய மகிமை தான் யாரு? Christ. கிறிஸ்துவனுடைய மகிமை தான் யாரு? புருஷன். புருஷனுடைய மகிமை தான் யாரு? மனைவி. புரியுதா உங்களுக்கு? அப்ப அதனால தான் பாத்தீங்கன்னா தலையை கவர் பண்ணணும்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா சிம்பாலிக்கா அது ஒரு காரியத்தை குறிக்குது. என்னன்னா இவள் புருஷனுடைய மகிமையாய் காணப்படுறா. அப்ப என்ன பண்ணணும்? இவ தலையை கவர் பண்ணணும். ஏன்னா புருஷனுடைய மகிமையை காண்பிக்கிறதுக்கு அல்ல, இவள் ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது அப்படி தலையை கவர் பண்றான்னா என்ன அர்த்தம்னா புருஷனுடைய மகிமையை கவர் பண்ணிக்கிறா அப்படின்னு அர்த்தம். ஏன் புருஷன் கவர் பண்ணக்கூடாது? ஏன்னா அவன் கிறிஸ்துவனுடைய மகிமையா இருக்கிறான், அதனால கவர் பண்ண வேண்டிய அவசியம். கிறிஸ்துவனுடைய மகிமையை கவர் பண்ணக்கூடாது. புரியுதா? அது சிம்பாலிக்கா சொல்லப்படுகிறதான காரியமா இருக்குது. சரி, அது நம்முடைய டீச்சிங் கிடையாது. நம்ம என்ன பார்க்க வருகிறோம் இன்னைக்கு என்று சொன்னால், அப்ப தேவன் கிறிஸ்துவனுடைய மகிமை அப்படின்னா என்ன அர்த்தம்னா தேவனை வெளிப்படுத்தி காண்பிக்கிறது அல்லது தேவனுடைய மகிமையாய் காணப்படுகிறது யார் என்று சொன்னால், அல்லேலூயா, நீங்க கவனிக்கல போலயே, தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தி காண்பிக்கிறது யார் என்று சொன்னால் அது இயேசு. அல்லேலூயா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இயேசுவினுடைய மகிமையை வெளிப்படுத்தி காண்பிக்கிறது யார் என்று சொன்னால், ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உண்டாக்கும் போது ஆணும் பெண்ணுமாக அவர்களை உண்டாக்கினார் என்று சொல்லுகிறார். இது ஏன் இந்த இடத்துல இப்படி பிரிச்சு பேசுறாருன்னா, தலை கவர் பண்றதான அந்த டீச்சிங்கை குறித்து சொல்லுகிறபடினால என்ன பண்றாரு, புருஷன் உண்டாக்கப்பட்ட பின்பு ஸ்திரீ உண்டாக்கப்பட்டார் அப்படின்றதுக்காக என்ன பண்றாரு, ஹைரார்கி கொண்டு வர்றார். பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், தேவனுடைய மகிமை யாருன்னா அது இயேசு Christ தான். அல்லேலூயா. தேவனை பார்க்கணும்னா இயேசு Christ தான் என்ன பண்ணணும், பார்த்தாகணும். நம்மளை குறித்து வேதம் சொல்லுகிறது, நாம தேவனுடைய மகிமையாய் இருக்கிறோம், தேவனுடைய சாயலாய் இருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது இல்லையா? அப்ப இந்த காரியத்தை வைத்து நீங்க பார்க்கும்போது, நான் போன வாரம் ஒரு காரியத்தை சொன்னேன். என்னன்னா, அடுத்த வாரத்துல ஸ்தேவான் தேவனுடைய மகிமையும் அவர் வலது பாரிசத்துல இயேசு நிற்கிறதையும் கண்டான். ஒருவரை பார்த்தானா ரெண்டு பேரை பார்த்தானா, பெரிய ஒரு குழப்பமாய் காணப்படுது இல்ல? அப்ப தேவனுடைய மகிமையை பார்த்தான் அப்படின்னு சொன்னா யாரை தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னா இயேசுவை தான் பார்க்க முடியும். அங்க தேவன் இப்படி இருந்தார் அப்படி இருந்தார் என்று சொல்லி ஸ்தேவான் சொல்லலாம். அவன் என்ன சொல்ல வருகிறான் என்று சொன்னால், தேவனுடைய மகிமையையும் வலது பாரிசத்திலே இயேசு நிற்கிறதையும் அவன் எங்க இருக்கு வசனம் அப்படின்னு சொன்னா அப்போஸ்தலர் ஏழு பதினஞ்சுல எல்லாரும் சொல்லுகிறதான காரியம் என்னன்னா, ரெண்டு பேரை பார்த்தான், பிதாவானவர் அங்க இருக்கிறதை பார்த்தான் அப்படின்னு சொல்லுகிறார்கள். அப்ப தேவனுடைய மகிமை, தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசு நிற்கிறதும் அப்படின்னு சொன்னா தேவனுடைய மகிமையினாலே அது இயேசு Christ வை குறிக்கிறதான காரியம். யாரை தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னா இயேசு Christ வை தான் பார்க்க முடியும். இயேசு Christ வை பார்க்கிறான் என்று சொன்னால் அவன் தேவனுடைய மகிமையை பார்க்கிறான் என்று சொல்லி அர்த்தம், தேவனை பார்க்கிறான் என்று சொல்லி அர்த்தம். அப்ப அவன் தெளிவாய் தான் காணப்பட்டான். நாம தான் தெளிவில்லாதவர்களாய் இருக்க கூடாது.